மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். வவுனியாவில் விசேட அதிரடிப்படையினரால் மூவர் கைது. முல்லைத்தீவில் கனடா செல்ல காத்திருந்த இளைஞனுக்கு ஏற்பட்ட சோகம். வவுனியாவில் 60 வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல். ஜனாதிபதி தேர்தல் மஹிந்தவை எச்சரிக்கும் ரணிலின் புதிய ஆதரவாளர்கள். முட்டை தட்டுப்பாட்டுக்கு முற்றுப்புள்ளி வைத்த அமைச்சரவை. இலங்கையில் உள்ள இளைஞர் யுவதிகளின் உடலில் ஏற்பட்டுள்ள மாற்றம் இதுதான் காரணம். இலங்கையை உலுக்கிய வித்யா படுகொலை உச்ச நீதிமன்றம் விடுவித்த அறிவிப்பு. 2025 ஆண்டின் முதல் காலாண்டில் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வது குறித்து பரிசீலிக்க முடியும் என நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க வலியுறுத்தியுள்ளார். பொது போக்குவரத்து மற்றும் வர்த்தக வாகனங்கள் அக்டோபர் மாதத்திற்குள் ஆரம்பிக்க முடியும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டுள்ள தடையை தளர்த்துவது தொடர்பான அறிக்கையை நிதியமைச்சு ஆகஸ்ட் மாதத்தில் வெளியிடும் எனவும் எதிர்கால வீதி திட்டம் வெளிப்படுத்தப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் அறிவுறுத்தல்களின்படி இது தொடர்பான இறக்குமதி நடவடிக்கைகளை மீள ஆரம்பிக்க தயாராக இருப்பதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். வவுனியா நெடுங்கேணி பகுதியிலிருந்து திருகோணமலை நோக்கி கெப்ரக வாகனத்தில் கடத்திச் செல்லப்பட்ட 15 மாடுகளுடன் மூவர் வவுனியா விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேகத்திற்கிடமான வாகனத்தை வவுனியா ஹொரவப்பத்தான வீதி 6ஆம் கட்டை பகுதியில் வைத்து வழிமறித்த விசேட அதிரடிப்படையினர் சோதனையினை நடாத்தியிருந்தனர். இதன்போது குறித்த வாகனத்தில் முறையான அனுமதி ஏதுமின்றி கொண்டு செல்லப்பட்ட 15 மாடுகளை மீட்டுள்ளதுடன் வாகனத்தில் பயணம் செய்த காடகஸ்கரிய பகுதியைச் சேர்ந்த 3 சந்தேக நபர்களையும் கைது செய்துள்ளதுடன் வாகனத்தையும் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை விசாரணையின் பின்னர் வவுனியா போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளதுடன் அவர்களை நீதிமன்றத்தில் மேலதிக விசாரணைகளின் பின் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு மல்லாவி பிரதேசத்தினைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் வெளிநாடு செல்ல காத்திருந்த நிலையில் வவுனி குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். முல்லைத்தீவு ஜோகபுரம் மல்லாவி பகுதியினைச் சேர்ந்த 27 வயது ஆனந்தராசா சஜீவன் என்ற இளைஞனே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் 20 லட்சம் பணத்தினை கொண்டு ஜோகபுரத்திலிருந்து பாண்டியன் குளத்திற்கு சென்ற இளைஞன் இரவு 8:40 மணி வரை நண்பர்களுடன் தொலைபேசியில் உரையாடியதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
இந்த நிலையின் பின்னர் குறித்த நபரின் தொலைபேசி வேலை செய்யவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த இளைஞனின் தொடர்பு கிடைக்காத நிலையிலேயே அவரது நண்பர்கள் தேடிய போது நேற்று அதிகாலை 3 மணியளவில் பாண்டியன்குளம் குளக்கரையில் மோட்டார் சைக்கிள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. பின்னர் வவுனி குளத்தின் மூன்றாவது நீர்ச்சுருங்கையில் நீர்கொட்டு பகுதியில் உடலம் கிடப்பது அடையாளம் காணப்பட்டு பிரதேசவாசிகளால் உடலம் மீட்கப்பட்டிருந்தது. இதன் நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த பாண்டியன்குளம் போலீசார் நீதிபதி முன்னிலையில் உடலத்தினை மீட்டு விசாரணைகளை ஆரம்பித்திருந்தனர். குறித்த சம்பவம் தொடர்பாக அந்த பகுதியில் கடும் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருந்ததாகவும் குறித்த நபரின் கனடா பயணம் தொடர்பான மேலதிக விவரங்கள் வெளியாகியுள்ளதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வவுனியாவில் 60 வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஜூலை மாதம் 30ஆம் திகதி வரை வவுனியாவின் பல்வேறு பகுதிகளிலும் பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபையின் திடீர் சோதனைகள் மேற்கொண்டனர். இதன்போது சரியான தராசை பயன்படுத்தாமை, விற்பனைக்கு பொருளை மறுத்தமை, விலை அளிக்கப்பட்டிருந்தமை, விலை குறைக்கப்படாமை, காலாவதியான பொருட்களை வைத்திருந்தமை, தகவல் குறிக்கப்படாமை, உத்தரவாதம் வழங்காமை போன்றன தொடர்பில் 54 வழக்குகளும் பேக்கரி தொடர்பில் 6 வழக்குகளுமாக 60 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. வவுனியா நகரம், கோவில்குளம், பைரவபுளியங்குளம், குருமன்காடு, பட்டாணிச்சூர், வேப்பங்குளம் வழக்குகளுமாக 60 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. வவுனியா நகரம், கோவில்குளம், பைரவபுளியங்குளம், குருமன்காடு, பட்டாணிச்சூர், வேப்பங்குளம், நெல்லுக்குளம் உள்ளிட்ட பகுதிகளிலேயே மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே 60 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் மேலும் தெரிவித்துள்ளனர். ரணிலுக்கான ஆதரவு தொடர்பில் mahinda rajapaksa தனது நிலைப்பாட்டினை மாற்றா முடிவில் அதற்கான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளித்துள்ள Srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எச்சரித்துள்ளனர். இதன்படி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்சவிடம் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக கடந்த திங்கட்கிழமை 29ஆம் திகதி எடுத்த முடிவில் மஹிந்த ராஜபக்சவின் கட்சி உறுதியாகவிருந்தால் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் கட்சிக்கான ஆதரவு குறித்து மீள் பரிசீலனை செய்ய வேண்டியிருக்கும் எனவும் பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தவறினால் அது பொதுஜன பெரமுனவின் அழிவிற்கு வழிவகுக்கும் எனவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முட்டை இறக்குமதிக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலங்களில் சந்தையில் முட்டை விலையை நிலைப்படுத்துவதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கேக் உள்ளிட்ட வெதுப்பக உற்பத்திகளுக்கு தேவையான முட்டைகளை விநியோகிப்பதற்கு தேவையான முட்டை தொகையை இறக்குமதி செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பாக வர்த்தக வணிக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு இவ்வாறு அமைச்சரவையினால் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் பெண்கள் மற்றும் ஆண்கள் மத்தியில் அதிக எடை மற்றும் உடல் பருமன் விகிதம் வேகமாக அதிகரித்து வருவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் டாக்டர் பாலித மஹிபால தெரிவித்துள்ளார். மருத்துவ முகாம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நாட்டில் சுமார் 48% பெண்கள் அதிக எடையுடன் இருப்பதாகவும் குறைந்தது 33.3% ஆண்கள் தங்கள் ஆரோக்கியமான எடையை விட அதிக எடையுடன் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். உடற்பயிற்சியின்மை மற்றும் ஆரோக்கியமான உணவுகளில் கவனம் செலுத்தாமையே இதற்கு காரணம் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். சர்க்கரை, கொழுப்பு மற்றும் உப்பு அதிகமாக உட்கொள்ளப்படும் போது உடற்பயிற்சி செய்யும் அளவில் கவனம் செலுத்த வேண்டும். இதேவேளை அத்தியாவசிய காய்கறிகள் மற்றும் பழங்கள் உட்கொள்ளல் குறைந்துள்ளது. சமுதாயத்தில் பெரும்பாலான மக்கள் தங்கள் நோய்களை பற்றி அறிந்திருக்க மாட்டார்கள். அதிக எண்ணிக்கையிலான மக்கள் உயர் இரத்த அழுத்தத்தினால் பாதிக்கப்படுகின்றனர் எனவும் நாட்டின் முதியவர்களில் 42% பேர் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். 2015 இலங்கையை உலுக்கிய யாழ்ப்பாணத்தின் சிவலோகநாதன் வித்யாவின் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் யாழ் மேல் நீதிமன்றத்தால் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள 6 பிரதிவாதிகளை இந்த தண்டனையிலிருந்து விடுவிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனு மீதான விசாரணை ஜனவரி 20ஆம் திகதி நடைபெறும் என உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த மேன்முறையீட்டு மனு நேற்று பிரதி பத்மன் சூரசேன, யசந்த கோதாகொட, AHMD Nawaz, Shiran Gunaratne மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய 5 பேர் கொண்ட உச்ச நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.